ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இப்போது நீ இருக்கும் இந்த சூழ்நிலையை நான் நன்கு அறிவேன். உன்னை சமாதானப்படுத்த யாராலும் முடியாது. உனக்கு ஆறுதலும் தேவையில்லாமல் போய்விட்டது. எனவே இப்பொழுது உனக்கு ஆறுதல் கூறவும் உன்னை சமாதானப்படுத்தவும் நான் வரவில்லை. உன் மனதை தெளிவுபடுத்த வந்துள்ளேன். உன் மனதை திடப்படுத்த வந்துள்ளேன். இப்போதுள்ள சூழ்நிலையில் நீ அடுத்து என்ன செய்ய வேண்டும், எதை செய்தால் உன் மனம் உறுதி பெறும், எதை நீ செய்து வந்தால் என் பரிபூரண ஆசிகளை பெற்று உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் உடனடி தீர்வு கிடைக்கும் என்பதை உனக்கு சொல்லி சென்று விடவே வந்துள்ளேன். என் மேலுள்ள கோபத்தையும் உன்மேலுள்ள இயலாமையையும் மறந்துவிட்டு சற்று பொறுமையாக கேட்பாயா? என் பிள்ளையே, யார் எனது திருநாமத்தை தினமும் இடைவிடாது ஜபிக்கிறாரோ அவர் நிச்சயம் முக்தி பேறு அடைவார். ஆடம்பரங்களையும் வெளி தோற்றங்களையும் கண்டு நான் ஏமாறுவதே இல்லை. என் நாமத்தை மனதிற்குள் ஆத்மார்த்தமாக உச்சரித்து கொண்டே இருப்பவர்தான் எனது உண்மையான பக்தனாக இருக்க முடியும். அத்தகையவர்களின் உள்ளங்களில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். யார் என்னுடைய நாமத்தை நம்பிக்கையோடு சொல்லி வருகிறாரோ அவருக்கு நான் விரும்பியதையெல்லாம் அளிக்கின்றேன். இதன் காரணமாக அவருக்கு என்மேலுள்ள பக்தி பல்கி பெருகும். சிவனே சிவனே என்ற திருநாமம் கலியுகத்தின் மாயையை கலைக்கும், அதர்மங்களை எரிக்கும். பேச்சாலும் செயல்களாலும் செய்யப்படும் பாவங்கள் என் முன் சொல்லப்படும் ஓம் நம சிவாய எனும் மந்திரத்தால் பறந்தோடிவிடும். யாருடைய பாவங்கள் எல்லாம் மறக்கப்படுகிறதோ அந்த அதிர்ஷ்டசாலிகளே என் திருநாமத்தை சொல்லி வணங்கும் அரிய பாக்கியத்தை பெறுகிறார்கள். நீ எந்த காரியத்தை செய்தாலும் அல்லது செய்து கொண்டிருந்தாலும் எதை செய்தாலுமே என்னையே நினைவில் நிறுத்தி என் நாமத்தை சொல்லிக் கொண்டே செய். என் நாமம் எந்த அளவிற்கு உச்சரிக்கப்படுகிறதோ அந்த அளவிற்கு அந்த வேலையை நான் மிக எளிதாக வெற்றி அடையும்படி செய்வேன். நீ என்னை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்தால் நான் உன்னை நோக்கி பல அடிகள் எடுத்து வைப்பேன். உன் மனதில் தோன்றும் ஆழமான எண்ணங்களை நான் அறிவேன். ஒவ்வொரு நிமிடமும் நான் எல்லாவற்றையும் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன்.
என்னை நம்பிய உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் பிரச்சனைகள் விரைவில் தீர்ந்து நல்வாழ்வு துளிர்க்கும். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.